நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே, நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே, நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே, நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே. மாறாத பாசம் வைத்தே இவ்வேளை துணையாக வாருமே, துணையாக வாருமே. மனம் திறந்து பேச மறுரூபமாகிட துணையாக வாருமே, துணையாக வாருமே. நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே.
அக்காலத்தில் இயேசு யூதர்களை நோக்கி கூறியது, என்னை பற்றி நானே சான்று பகர்ந்தால் என் சான்று செல்லாது. என்னை பற்றி சான்று பகர வேறு ஒருவர் இருக்கிறார். என்னை பற்றி அவர் கூறும் சான்று செல்லும் என எனக்கு தெரியும். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, சாட்சி இல்லாமல் தோற்றுப்போன வழக்குகள் ஏராளம். உலக வழக்கில் கண்ணால் கண்ட சான்றுகளுடன் குற்றம் நிரூபிக்கப்பட வேண்டும். அதுவும் இன்று விலை பேசப்பட்டு உண்மைக்கு புறம்பே பல அநீத செயல்பாடுகள் நடப்பது நாம் காணும் அன்றாடச் செயல். விடுதலை பயண நூலிலே வணங்கா கழுத்துள்ள மக்களை யாவே கடவுளை ஏற்க மறுத்து பொற்கன்றை செய்து அதனை வழிபடுகிறதால் அவர்கள் மேல் வரவிருக்கிற அழிவை பற்றி பேசுகிறார். ஆனால் மோசே பரிந்து பேசியதால் ஆண்டவரும் அத்தீங்கிலிருந்து அவர்களை விடுவித்தார். நற்செய்தியில் கூட இயேசுவுக்கு முன்னோடியான திருமுழுக்கு யோவான் சாட்சியத்தை இஸ்ராயேல் மக்கள் ஏற்கவில்லை. எனவே இயேசுவின் செயல்பாடே சான்றாக அமைகிறது. நம்முடைய வாழ்வை உற்று நோக்கும் போது பல நேரங்களில் இஸ்ராயேல் மக்களின் வாழ்வு போல்தான் இருக்கிறது. இறைவனின் அன்பை புரிந்து கொண்டு பதிலன்பு செலுத்தாதவர்களாய் வணங்கா கழுத்துள்ளவர்களாகவே வாழ்கிறோம். இன்னுமோர் புதுமை நிகழ்த்தட்டும், பின்பு நம்புவோம், கடவுள் வேண்டுமானால் எனக்கு நேரே தெரிவிக்கட்டும் போன்ற மேதாவி பேச்சு நம்மில் இல்லாமல் இல்லை. தூய பவுல் கூறுவது போல, நான் இன்று இந்நிலையில் இருக்கிறேன் என்றால் இறைவனின் அருள்தான் என்பதை நாம் பல வேளைகளில் மறந்து விடுகிறோம். இந்த தவக்காலத்திலே நாம் எங்களை ஒரு கணம் மீட்டு பார்க்க வேண்டும். ஆண்டவர் இயேசுவினுடைய பாடுகள் மரணம் மூலமாக எமக்கு தரப்படுகின்ற செய்திகளை நாம் உள்வாங்கி அதனுடைய முழு அர்த்தம் என்ன என்று சிந்திக்கிற பொழுது அது கடவுளின் மாபெரும் இரக்கமே, கடவுள் எம்மேல் கொண்டிருக்கின்ற அளவில்லாத அன்பே என்று நாம் உணரும் போது அனைத்தையும் எங்களால் கண்டுணர முடியும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உடைந்தெந்தன் உள்ளம் உயிரூட்டம் பெறவே துணையாக வாருமே, துணையாக வாருமே. ஊனுடல் உம்மாலே உரமூட்டம் பெறவே துணையாக வாருமே, துணையாக வாருமே. நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே, நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே.